அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 13.11.2025 நவம்பர் மாதம் 13ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஐப்பசி 27ஆம் நாள், இன்று வியாழக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வினைத்திட்பம், குறள் 661. வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற. தெளிவுரை: வினையுறுதி என்பது ஒருவனுடைய மன உறுதியே ஆகும், ஏனையவை உறுதியாகா. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரகநிலைகள்: கடகத்தில் குரு வக்ரமாக, சிம்மத்தில் கேது, அதோடு கூட சந்திரன், துலாமில் சூரியன், அதோடு கூட சுக்கிரன், விருச்சிகத்தில் புதன் வக்ரமாக, அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்ரமாகவும். கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று உங்களின் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். அனைவருமே உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். அரசியல் ஆர்வமுடைய நீங்கள் இன்று உங்களின் அரசியல் திறமையை காட்ட முயற்சி செய்வீர்கள். சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும். அக்கம் பக்கம் பார்த்து பழக வேண்டும். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். நீங்கள் இருக்கும் இடத்தில் பிரபல்யமாக இருக்கும் நீங்கள் இன்று உங்கள் பெயரை சொல்லி அழைப்பதை விட பலர் நீங்கள் கற்ற கல்வி வழியாக அல்லது கற்ற வித்தை வழியாக அடுத்தவர்களால் அடையாளப்படுத்தப்படுவீர்கள் என்று. இன்று புதிய கல்விகள் அல்லது புதியதாக வந்த ஏதாவது ஒன்றினை பற்றிய பயிற்சியினை பெறுவீர்கள். குழந்தை பிறப்பு தாமதம், கருக்கலைதல் இப்படியாகவே இருக்க அதற்கான சிகிச்சை எடுப்பீர்கள் என்று பலரும். உடல் பருமன் பெரிய பிரச்சனையாக தோன்றும் சிலருக்கு இன்று பூர்வீக சொத்துக்கள் வழியாக பிரச்சனை உண்டு. பரம்பரை தொடர்பான சண்டை வேறு ஏற்படும், கவனம் இருக்கட்டும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் என்று. இரட்டை குழந்தை பிறப்பு குடும்பத்தில் மகிழ்ச்சி தான் இன்று. இன்று விளம்பர பணி, கலைத்துறை, நிதி மற்றும் விற்பனை பிரிவில் புதியதாக கால் தடம் பதிப்பீர்கள் பலரும். ஏற்கனவே இந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என்று. வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் ஏமாற்றம், தொடர் தோல்விகள் மற்றும் சிக்கல்களால் விரக்தி, தனது மனமே தன்னையே நச்சரிப்பது போன்ற உணர்வு. வருத்தம் வேண்டாம், எல்லாம் சில காலம்தான். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக்கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, உள் உறுப்புகள் இயக்கம் சார் பிரச்சனைகள், காதுவலி, கால் ஆணி தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ராஜேஷ், மீனாட்சி சுந்தரம், முனிராஜ், துரைசாமி, காசிநாத், சபரிநாதன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் துவரை, பாகற்காய், பீட்ரூட், மொச்சை, புளி இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். நொறுக்கு தீனி அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று வெள்ளை, சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.